இன்றைய Panjangam ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மூன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் புதன்கிழமை. உத்திராடம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். தேய்பிறை நவமி திதி மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதன் பிறகு தசமி திதி. சித்த அமிர்த யோகம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வேலை விஷயமான முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதனால் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றியோ வேலை விஷயத்தை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்த அல்லது உங்களை மதிக்காமல் இருந்தவங்கெல்லாம் உங்களை மதிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உங்களை மதிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுப்பதற்குண்டான நேரமும் சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற நேரமும் வந்துவிட்டது. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும் பொழுது தான் தவறான வார்த்தை பிரயோகங்கள் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்குவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயிற்று உபாதைகள், நெஞ்சு எரிச்சல் போன்ற சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். விரயஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவது, பூர்வீக சொத்து விஷயத்துல செலவுகள் ஏற்படுறது போன்ற விஷயங்கள் ஏற்படும் ஏற்படும். அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்கவலைகள் ஏற்பட்டு சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்காகவோ இல்லை உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவோ செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால தூக்கம் ஜாஸ்தி வரத்துக்கு உண்டான நேரம். அதனால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்துக்கோங்க.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற நாள். அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படும். அயல்நாட்டுக்கு செல்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக உங்களுடைய விசா ப்ராசஸிங்கில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா இன்றைக்கி அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்காரு. சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களையோ வீண் சங்கடங்களையோ தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். மனசில் ஒரு விதமான தைரியமும் கான்ஃபிடென்ஸும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் முரண்டு பிடிக்கக்கூடிய நபர்களின் செயல்பாடுகள், அதாவது கணவன் மனைவி உறவில் முரண்டு பிடிக்கக்கூடிய நபர்கள் சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்குள்ள மன வேற்றுமைகளை வராமல் பார்த்து கொள்வது அவசியமான ஒன்று. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. வக்கர எண்ணத்தோடு செயல்படக்கூடிய வார்த்தைகளை வெளிப்படுத்துவீர்கள். அதனால தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது குடும்ப நிம்மதிக்கு வழிவகுக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படும். அதே செலவுகள் உங்களுக்கு கௌரவத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில மனக்கசப்புகள் அல்லது மனச்சங்கடங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஒரு நல்ல விஷயம்னா உங்க ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். ஒரு முடிவு எடுக்கிறதுல தடுமாற்றம் ஏற்படும். இந்த மாதிரி முடிவு எடுக்கலாமா வேண்டாமாங்கிற குழப்பத்திலே இன்னைக்கு நாள் முழுவதும் போகிறதுக்கு உண்டான நேரம். அலுவல் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உடல் உஷ்ணம் அதிகரித்தல், முன்கோபம் அதிகரித்தல் போன்ற விஷயங்களால் இன்று உங்களுடைய நிதானத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்பு முன்கோபத்தின் காரணமாக வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவனுடைய இல்லை மனைவியுடைய ஆரோக்கிய விஷயத்துக்காக செலவுகள் ஏற்படும். உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருள் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். அதே சமயம் அரசாங்க வகையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு இந்த அரசாங்க செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்பட்டாலும் மன தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். மிதுன ராசி.
இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதுவும் தேய்பிறை சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்கும். குடும்பம் சார்ந்த அல்லது தேவைகளற்ற செலவுகளால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரையாதிபதி உச்சம் பெற்று இருப்பதன் மூலமாக செலவுகள், வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அது குழந்தைகளின் செலவு, குழந்தைகளின் உடல் ஆரோக்கிய செலவு, குழந்தைகளின் வளர்ச்சிக்கான செலவு, குழந்தைகளின் குழந்தைகளின் மேல் படிப்புக்கு உண்டான செலவு, இதில் பத்தாவதுக்கு அண்ணன் தம்பி செலவு, உடன்பிறப்புகள் செலவு, இப்படி ஏகப்பட்ட செலவுகள் ஏற்பட்டதுனால மன உளைச்சல் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவிலும் சற்று தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமா பந்தாவுக்காக படாடோபத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் சற்று முன்கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு தேவையற்ற எதிர்ப்புகளையும் அல்லது பகைமையையும் பாராட்டுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். நிதானத்துடன் இருப்பது நல்லது. தந்தை வழியில ஒன்றா ஆரோக்கிய செலவு ஏற்படும், இல்லாட்டி தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். செய்யக்கூடிய காரியங்களில் நேர்த்தியாக செயல்படுவீங்க. ஆனால் செய்யக்கூடிய விஷயத்தில் நீங்கள் மெத்தனத்தை காட்டுறதுனால சில பேருக்கு உங்கள் பேரில் வருத்தம் இருக்கும். அவர்களிடம் நீங்கள் பேசும்பொழுது வேண்டாத பேச்சுக்களை பேசி உங்கள் கௌரவத்தை பாதித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் செலவுகள் ஏற்படும் அல்லது உடன்பிறப்புகள் விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் மன வருத்தங்கள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். வியாபார விஷயத்திலும் மன வருத்தம் ஏற்படும். அதனால் இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுக்க முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல குறிப்பாக அண்ணனுக்கோ அக்காவுக்கோ பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க கிட்ட ரொம்ப ப்ரெஷர் பண்ணி கேட்காதீங்க. கொடுத்தா வாங்கிக்கோங்க, இல்லாட்டி இன்னும் ரெண்டு நாள் கழித்து கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு பேசினீங்கனாலே உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். குடும்பத்தாரே எதிர்ப்பு எதிர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். கடக ராசி. ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் இருக்காரு. இதனால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான நேரம். ஆனால் அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பேசினாலே இன்னைக்கு தேவையில்லாமல் கோ உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானம் இழக்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் ரொம்ப க்ளோஸாகவும் பழகாதீங்க, ரொம்ப விலகி இருக்கிறதுக்கும் முயற்சி பண்ணாதீங்க. அலுவல் ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக அதிகரிப்பு ஏற்படும். வீடு மனை வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக சொத்து வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்பட்டுன்னா அதனால குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி சொத்து உங்களுக்கு கைக்கு வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான நண்பர்கள், சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பட் மனசுக்குள்ள ஏதோ ஒரு வஞ்சத்தை வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்காங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. அவர்களின் வஞ்சக எண்ணம் உங்களுக்கு தெரிந்தால் பேசாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. வார்த்தையால் பேரை கெடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. இன்று வார்த்தைகளில் நிதானமாக இருந்தால் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் மனசு விட்டு பேசுகிற முயற்சியெல்லாம் இன்னைக்கு எடுபடாது. அதனால மேலாந்த வாரியாக பழகிட்டு இன்னைக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் இரட்டை வேடத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். சூழ்நிலை சாதகமாக இருக்கு உங்களுக்கு. ஆனால் அவங்க அதை சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராகவும் இருக்கும். உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை வெளியில பரப்புவாங்க. உங்ககிட்ட நல்ல நண்பர்களாக பழகுவதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இன்று பண விவகாரங்களில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் உறவுகள் உறவுகள் வகையில் உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் மன சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கணவன் மனைவி உறவிலும் பெருசாக பாதிப்பில்லை. ஆனால் குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளுடைய வளர்ச்சி சந்தோஷத்தை கொடுத்தாலும் குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களுக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைக்கும் குழந்தையோட அப்பாக்கும், அதாவது உங்கள் கணவருக்கும் வாக்குவாதம் வந்ததுன்னா அதில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. நீங்கள் தலையிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் சமாதான பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி உங்கள் குடும்பம் நிம்மதியை இழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு அனாவசியமான பேச்சுக்களை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். அதாவது தேவையில்லாத அபவாத பெயரை சந்திப்பீங்க. ஒன்றா கணவன் மனைவி உறவிலோ, இல்லாட்டி குழந்தைகள் விஷயத்திலோ, இல்லை அக்கம் பக்கத்தினர் விஷயத்திலோ நீங்கள் சொல்லாத வார்த்தையை, பேசாத வார்த்தையை நீங்கள் பேசினதாக பேசுவதற்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. விரக்தி மனப்பான்மை சற்று அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனாலும் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் குறிப்பாக நீங்கள் வாங்கின கடனையோ இல்லை அடுத்தவங்களுக்காக நீங்கள் போட்ட ஜாமீன் கையெழுத்திலையோ அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு சூழ்நிலை சாதகமாக இருந்தாலும் மற்ற விஷயங்கள் சாதகமற்ற சூழ்நிலையாக இருக்கிறதுனால நிதானம் தவறும் சூழ்நிலை உள்ள நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய நேரம். குழந்தைகள் உங்களை திட்டுவாங்க, ஏசுவாங்க. அவங்க கிட்ட நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்க காதிலே எட்டாது. உங்க தரப்பு நியாயத்தையே கேட்காம உங்ககிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபார விஷயத்தில் இன்று அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதும் அனாவசியமான உணவு வகைகளை உணவு வகைகளை தவிர்ப்பதும் புத்திசாலித்தனம்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரித்தாலும் எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். அதுவும் குறிப்பாக அரசாங்க அதிகாரிகளிடமோ அல்லது மேல் அதிகாரிகளிடமோ பேசும்பொழுது இனிமையான வார்த்தைகளை பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு யோகம் ஏற்படும். தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களின் செயல்பாடுகளை முறியடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் எதிர்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. காரணம் என்னன்னா, ஆறாம் இடத்துல சந்திரன், எட்டாம் இடத்துல ராசி நட்சத்திரநாதன் ராசிநாதன் சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் உஷ்ணம், மன மன வருத்தம், அனாவசியமான கோபத்தின் வெளிப்பாடு போன்ற விஷயங்களால் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று பண விவகாரங்கள்ல வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்பட்டாலும் இனிமையான வார்த்தைகளை பேசி அதை கலெக்ஷன் செய்யறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசி. ராசிநாதன் புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரி நீங்க தான். உங்களுடைய வார்த்தைகளே உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பண விவகாரங்களில் பாதிப்புகள் இருக்காது. வருமானம் வந்து கொண்டே இருக்கும். நீடித்த வருமானம், நிலையான வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ஆனால் வியாபார விஷயத்துல குறிப்பா இன்று குழந்தைகளுடனோ அல்லது குழந்தைகள் சார்ந்த வியாபாரத்திலோ தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் விட்டு கொடுக்கறது நல்லது. உங்க குடும்பத்திலையும் சரி, குழந்தைங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. இது உங்களுடைய கணவன் மனைவி உறவிலும் உங்களுடைய குடும்பத்தாரின் உறவிலும் எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திற்காக செலவுகள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். உங்களுடைய கடந்த கால ஆரோக்கிய விஷயம், அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையின் கடந்த கால ஆரோக்கிய சங்கடங்கள் மீண்டும் தலைதூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அதுவும் குறிப்பா பெண்களாக இருந்தால் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், முன்னாள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இல்லாட்டி இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க உங்களுக்கு உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை வெளியில் பரப்புவதற்குண்டான சூழ்நிலை தெரிந்து அதனால மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல மெத்தனம் காட்டாமல் இருப்பது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல நீங்க பெருசா பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் நிதானத்தை தவறவிடாமல் பார்த்து கொள்வது நல்லது. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயம், அவருக்கு ஏற்கனவே ஏதாவது இடுப்பு பகுதியில் பிரச்சனை இருக்கு, இல்லை உங்களுக்கு இடுப்பு பகுதியில் பிரச்சனை இருக்குன்னா அதற்குண்டான மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் அந்த வெற்றிக்காக நீங்க நிறைய அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோர்ட்டு, கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் இப்படி எல்லா இடத்துக்கும் அலையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால எதிரிகளின் பலம் இருக்காது, பெருசா இருக்காது. ஆனா உங்களுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்காக நீங்க அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு. இன்று வீண் அலைச்சல் ஏற்படுகின்ற நாள்.
துலாம் ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன், அதுவும் தசமஸ்தானத்தை அதிபதி தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் முன்னேற்றத்திற்குண்டான முயற்சிகள், வியாபார முன்னேற்றத்திற்குண்டான முயற்சிகளுக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை, தாயாரின் ஆரோக்கியத்திலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு உடல் அலைச்சல், உடல் அசௌகரியங்கள் ஏற்படும். அதாவது அசௌகரியம்னா அசதி தான் இருக்குமே தவிர பெரிய நெகட்டிவ் ஃபோர்ஸ் இல்லை. சப்தமஸ்தானத்துல குரு புதன் சேர்க்கை, உங்க கூட இருக்கிறவங்களுடைய அறிவுரை ரொம்ப உங்களை இரிட்டேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அதனால உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தவங்களுடைய அறிவை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான அலைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உங்க வயசுக்கும் உங்க அனுபவத்துக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காமல் உங்களுக்கு சிலர் செய்யக்கூடிய தவறுகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். அந்த அலைச்சல் காரணமாக உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் எதிர்மறை அறிவு அறிவு அறிவுறுத்தல்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவர்களிடமிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கு. ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்துல உச்சபலத்தோடு இருக்காரு. லாபஸ்தானாதிபதியோ சூரியனோட. இதனால உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைப்பதற்கும், குறிப்பா உங்களுடைய மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கும் உண்டான உகந்த நாளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்துல பெரிய பாதிப்பு இல்லை, பட் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். புதுசா கத்துக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால புதுசா கத்துக்கிறதுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்பு பாராட்டக்கூடிய நபர்களிடமிருந்து சில புதிய அறிவுரைகளை அல்லது அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அல்லது தாயார் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் தேவையற்ற பேச்சுக்களை பேசி உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இன்று உங்களுக்கு வேலை ரீதியாக சில இழுபறி நிலைமை ஏற்படும். அதாவது இன்னைக்கு வேலைக்கு ஜாயின் பண்றதா இருந்தா அது ஸ்கிப் ஆகிறதுக்கோ அல்லது கடைசி நேரத்தில் ஜாயின் பண்ற மாதிரி சூழ்நிலை ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால காரிய தடை ஏற்படும். வீண் அலைச்சல் காரணமாக உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு மன தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிப்பீர்கள். உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஸுடைய கை ஓங்கக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அவர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டதுனாலும் பெருசாக கவலைப்படாதீங்க. ஏன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக உங்களுடைய எதிர்கால வாழ்வை மாற்றி அமைத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
குடும்ப கௌரவம், குடும்ப சந்தோஷம் ஓங்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். தனலாபம் அதிகரிக்கும், பண வரவுகள் அதிகரிக்கும். குடும்ப சந்தோஷம் மட்டும் இல்லாமல் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பண வரவுகள், உறவினர்களின் வருகை சந்தோஷம் ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நபர்களின் சந்திப்பின் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக அலுவலக ரீதியாக அல்லது உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கூடிய கொள்வதற்குண்டான சூழ்நிலை அமைக்கக்கூடிய ஒரு நல்ல சந்திப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய, உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய நல்ல செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செலவுகள் அதிகரித்து அயல்நாடுகளுக்கு செல்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இன்ஃபேக்ட் நீங்க அயல்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவராக இருந்தால் இன்னைக்கு அது மூலமாக உங்களுடைய அயல்நாட்டு தொடர்பின் மூலமாக பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன வருமானம் ஏற்பட்டு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய, கடன் அடைபடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுல மட்டும் ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கு. தேவையில்லாத ஒரு ஒரு கண்ணாடி திரை உங்களுக்குள்ள இருக்கிறத நீங்க விலக்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஈகோ வேண்டாம். அனாவசியமான செலவுகளை குறைப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் வெற்றி பயணம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவருடைய ப்ரொஃபஷனல் எலவன்ஸ் எலவேஷன் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். தனுசு ராசி. இன்று அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம், மதிப்பு மரியாதை உயரும். அதுவும் நீங்க பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் உங்களை கூப்பிட்டு உங்களுடைய அறிவுரையை கேட்பதற்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்க. உங்களை இன்வைட் பண்றதுனால நீங்க போற இடத்துலலாம் உங்களுக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். சுகங்கள் அதிகரிக்கும். வண்டி வாகன பிராப்தி ஏற்படும். வசதி வாய்ப்புகளை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களை போக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்துல இருக்கின்ற சிக்க சங்கடங்கள் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வகையில சில உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அதனால சாதகமா பயன்படுத்திக்கோங்க. லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் மட்டுமல்லாமல் மூத்த சகோதர சகோதரிகளின் அறிவுரையின் காரணமாக வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை, சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். மதிப்பு மரியாதை உயரும். பண வருமானம் ஏற்படும். வாக்குச்சாதுரியத்தை பயன்படுத்தி நிறைய வார்த்தைகளை பேசி காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வார்த்தை சாதுரியத்தை பயன்படுத்துவீர்கள். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. மன நிம்மதியும் மன தைரியமும் ஏற்படுறதுக்கு உண்டான காரணத்தை சுக்கிரன் காரணமா இருப்பாரு. அதுவும் குறிப்பா நீங்க கலைத்துறை நண்பர்களாகவோ இல்லது அறிவு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலோ பேச்சை தொழிலாக கொண்டவர்களாக இருந்தாலோ இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடன் மனஸ்தாபம் காரணமாக பேசாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தை சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். அந்த சுமூகமான சூழ்நிலைக்கு உங்கள் தாயாரின் பங்கு அளப்பரியதாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இருந்தாலும் வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கும். பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகர ராசி. தன்னம்பிக்கையை தரக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ராசியிலேயே சந்திரன் இருக்காரு. அதுவும் தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. பட் இருந்தாலும் உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல மனசுல பயம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். வார்த்தைகளில் சற்று கடுமை கூடுகின்ற நேரம். அதனால நிதானமா பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளே உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய தசமஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக வியாபாரத்திலும் தொழிலிலும் முன்னேற்றம் ஏற்படும். அதற்குண்டான உதவிகள், முதலுதவிகள், முதலீடுகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல பயம் அதிகரிக்கக்கூடிய நேரம், மனசுல கவலை அதிகரிக்கக்கூடிய நேரம், தந்தை வழியில எதிர்ப்புகள், உங்களுடைய எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா வழக்கு சார்ந்த விஷயங்களிலோ அல்லது பணம் கொடுக்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலோ சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எதிர்ப்புகளின் சங்கடம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. கணவன் மனைவி உறவிலும் பெரிய பாதிப்புகள் இல்லை. அதே சமயம் ராசிநாதன் செவ்வாயோடு இணைஞ்சு இருக்கிறதுனால வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுடைய குழந்தைகளுடன் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மட்டுமல்லாமல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடனும் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பா பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்று பேச்சுக்களால் நஷ்டங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பேசுறது கான்பிடென்ட்டா பேசுவீங்க. ஆனா சில பேர் உங்களுடைய வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை. நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், அதுவும் குறிப்பாக பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு, அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வார்த்தைகளில் நிதானம் தேவை. வாக்கு சாதுரியம் பயன்படுத்தி கொள்வது நல்லது. வாக்கு சாதுரியத்தை உயர்த்தி கொள்வதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும்.
கும்பராசி, இன்று உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். மனச்சோர்வுன்னா கடன் சார்ந்த மனச்சோர்வு, நீங்கள் வாங்கின கடன் அடைக்கிறது, இல்லை யாரோ வாங்கின கடனை நீங்கள் அடைக்கிறது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆ குடும்ப ஆரோக்கியம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக அல்லது முன்கோபத்தின் காரணமாக சில இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கற்பனையினால பேசக்கூடிய வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. நீங்களா ஒரு கற்ப விஷயத்தை கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டு அதற்கு நீங்களா ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதா நினச்சிக்கிட்டு பேசுவீங்க. அது உங்கள் மேல இருக்கிற நம்பிக்கை குலைப்பதற்கோ குறைப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன் இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். முன்கோபத்தின் காரணமாக தவறான வார்த்தைகளை பேசி எதிர்ப்புகளை எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்திலும் அது செலவுகளை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நாலாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை இருக்கு, ஆறாம் இடத்திற்கு விரய சந்திரனின் பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கியத்தினால் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் மட்டும் நேர்மையாக இருந்துக்கோங்க. மற்றபடி எந்த கெடுபலனும் இல்லை. மனசுல கவலை இருக்குங்கிறதுனால பணத்தில் நீங்கள் தப்பான முடிவுகள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு பண விரயத்தை ஏற்படுத்தும். கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருந்துன்னா அதில் கவனமாக இருந்துக்கோங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுகின்ற சூழ்நிலை. தசமஸ்தானாதிபதி ராசியில இருந்து கொண்டு சனியோடு சேர்ந்து தசமஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை மாற்றமோ அல்லது தொழில் மாற்றமோ ஏற்படும். ஒரு தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலை துவங்குற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால அவசரப்பட்டு இன்னைக்கு எந்த முடிவையும் எடுத்துடாதீங்க. மனக்கவலை, மன சஞ்சலம், மன தடுமாற்றம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். மீன ராசி, லாபஸ்தானத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கிறதும் அந்த லாபஸ்தானாதிபதியான சனி விரயத்துல செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதுனால குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நிம்மதி ஏற்படும். இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். மனசுல இருக்கிற கவலைகள்லாம் குறையக்கூடிய நேரம். எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்ப்புகள் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளின் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பண விவகாரங்களில் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய நேரம் இது. அதனால நிதானத்தை கடைபிடித்து நடந்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். வீண் செலவுகள் மூலமாக அல்லது வீண் கற்பனையின் மூலமாக செலவுகள் ஏற்படுகின்ற நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. இன்னும் ஒரு இருபது நாள் தாங்க உங்கள் உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். அதன் பிறகு உங்கள் உடம்புல இருந்த பிரச்சனைகள்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இரண்டாம் இடத்துல நட்சத்திரநாதன் புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வருமானம் இல்லையேன்னு நினைப்பீங்க, ஆனால் எ ஆனால் ஏதாவது ஒரு வழியில் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். உடன்பிறப்புகள் மற்றும் குடும்பத்தாரின் சப்போர்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் நண்பர்கள் விஷயத்திலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலமாகவும் உங்களுடைய தொழில் மூலமாகவும் வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். செல்வாக்கு அதிகரிக்கும் நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.